உயிரை காக்குற AMBULANCE-க்கே இப்படி ஒரு நிலைமையா? நோயாளியுடன் ரோட்டில் சரிந்து வந்து பல்டி எடுத்த AMBULANCE, வெளியாகியுள்ள பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள். கேரள மாநிலம் மலப்புரம் பகுதியில இருந்து நோயாளியோட கோட்டயம் நோக்கி தேசிய நெடுஞ்சாலையில AMBULANCE ஒண்ணு போயிட்டு இருந்திருக்குது. அப்போ இரட்டைதானி அப்படின்ற பகுதியில வரும் பொழுது மழையினால கட்டுப்பாட்டை இழந்த அந்த AMBULANCE நோயாளியோட சாலையில வழுக்கி விழுந்து தடுப்பு சுவர்ல மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகிருக்குது. இந்த ஒரு கோர விபத்துல AMBULANCE டிரைவர் மற்றும் நோயாளி அதிர்ஷ்டவசமா லேசாக காயமடைந்த நிலையில அக்கம் பக்கத்துல இருந்தவங்க ரெண்டு பேரையும் மீட்டு மற்றொரு AMBULANCE மூலமா மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில கட்டுப்பாட்டை இழந்த AMBULANCE விபத்துக்குள்ளாக கூடிய பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் இப்ப வெளியாகி உயிரை காக்குற AMBULANCE-க்கே இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு அனைவரையுமே பதற வச்சிருக்குது.